பார்க்க போகிறோம். ஆன்சர் கீ இதில் வந்து பார்த்திங்கன்னா 125வது question f of z z cube minus 1 divide by z cube plus 1க்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 131வது கொஷின் ஆன்சர் வந்து பி. 132வது கொஷின்ஸ் ஆன்சர் வந்து ஏ. 131 பி, 132 ஏ. 133வது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டி. 134வது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா D, minus one whole power n, minus one whole power n. 135வது question answer வந்து பார்த்திங்கன்னா C, b greater than 1. 136வது question answer வந்து பார்த்திங்கன்னா A, x comma y belongs to R square, ax plus by less than c. 137வது question answer வந்து B, f of x equal to 1 divide by x, 0 less than x less than 1. 138 A answer open. 139 A answer continuous at x is equal to 0 but not differentiable at x is equal to 0. 125வது question answer A, root find zeros find பண்ண சொல்லியிருக்காங்க, ஆன்சர் வந்து ஏ. 123வது கொஷின் ஆன்சர் ஏ 1. 140வது கொஷின் ஆன்சர் வந்து சி, ஆல் ஆர் ட்ரூ, மூணு ஸ்டேட்மெண்ட்டும் ட்ரூ. 122வது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா C, 2 pi I summation residues of f of z z c. 121வது question answer வந்து பார்த்திங்கன்னா ஏ 5. 119வது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா சி. 119வது கொஷின் ஆன்சர் வந்து சி. 120வது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஏ, the centre and ரேடியஸோட வேல்யூ ஏ. 118வது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பி. 117வது கொஷின் ஆன்சர் வந்து A, e power minus y sine x minus I cos x. 116வது question answer C, absolutely convergent. 115வது question answer A, 3 divide by 2 plus 2 i. 114வது question answer A, answer E. 113வது question answer வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ டி ரெண்டுமே வந்து எக்ஸிஸ்ட் ஆகும். 113வது கொஷின் மட்டும் செக் பண்ணி பாருங்கள் கரெக்டாக ஆன்சர் ஏவா டி அப்படின்ற ஆப்ஷன். 112வது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ, பை பை 2. 111வது கொஷின் ஆன்சர் பார்த்திங்க அப்படின்னா ஏ.
So இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து இப்போ ரியலும் சேர்த்தா சொல்லியிருப்போம், ரியலும் காம்ப்ளெக்ஸும் 96 கொஷின் நம்பர் 96க்கு வந்து பார்த்தீங்கன்னா சி, 97க்கு ஏ, 98க்கு ஏ, 99க்கு டி, 100க்கு ஏ. 96க்கு சி, 97க்கு ஏ, 98க்கு ஏ, 99க்கு டி, 100க்கு ஏ. நன்றி, வணக்கம்.